தேனி அரசு ஆதிதிராவிடர் நல மாணவர் விடுதியில் 10 வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 3 சிறுவர்கள் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். தேனி பங்களாமேடு பகுதியில் ஆதிதிராவிடர் நல மாணவர் விடுதி செயல்பட்டு வருகின்றது. இந்த விடுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி பள்ளிகளில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த விடுதியில் அரசு பள்ளியில் பயிலும் போடியை சேர்ந்த 10 வயது சிறுவனுக்கு விடுதியில் உள்ள 3 சிறுவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட சிறுவன் பள்ளி முடிந்ததும் விடுதிக்கு வராமல் போடியில் உள்ள தனது வீட்டுக்கு சென்று தனது தாயிடம் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுவனின் தாய் சிறுவனை அழைத்துக் கொண்டு தேனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சிறுவனுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த 3 சிறுவர்களை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர்.